ஐயாவுக்கு நல்ல தைலம், மயில் தைலம் பாருங்க, அப்படி வெண்ணெய் மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அப்படியே தேய்க்க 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 தான் அப்படியே உருகிட்டே இருக்கும். இது எப்பேற்பட்ட பாஷாணத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து இது.
சரிங்க ஐயா. ஆ.
மயில் தைலம் இது. மயில் இறகு மற்றது போக்குவரத்து எல்லா மருந்தும் சேர்த்து தயாரிக்கிறது. எல்லாரும் மெழுகு போடுவாங்க இந்த தைலம் தயாரிக்கிறது சிலர்.
ம்.
இதை மெழுகெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் கறிக்கு சேர்ப்பாங்க. நம்ம கருக்காமலே நல்லா சிறப்பாக அதை இந்த தைலத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
எப்பேற்பட்ட வலி, மூட்டு வலி, எப்பேற்பட்டது, வாதம் சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இது ஒரு மருந்து. இது நல்ல ஒரு மருந்து. இது எல்லாத்தையும் கிடைக்கிறது இல்லை. இதில் கிடைக்கிற இந்த பழசானம் யாருக்கும் வெளியில் கிடைக்கிறது இல்லை, தரமாட்டாங்க. அதுதான் இதில் உள்ள ஒரு பிரச்சனையே.
ம்.
நீங்கள் இதுக்காக இந்த மருந்துக்காக வாங்க வேண்டிய அந்த ஒரு இது தவறான ஒரு பாதைக்கு பயன்படுத்துகிறாங்கன்றதான் அரசாங்கத்தில் இதுக்கு தடை செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதனால நல்லதுக்காக நம்ம தேவையான கொஞ்சம் வாங்கிட்டு வந்து மருந்து செஞ்சு மக்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான ஒரு காரியத்தை செஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அந்த மாதிரி இது ஒரு அற்புதமான நல்ல ஒரு தைலம், மயில் தைலம் இது. பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரியே இருக்கும். அப்படியே பாருங்க, வெண்ணெய் மாதிரியே அப்படியே ஊருக்கு வெண்ணெயை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அது.
ம். ம்.
ஆமாம், இந்த காலத்தான் அதிகமான வழியா சரி பண்ணிக்கிறேன்.
ஆமா. இதுதான் பெண்ட் ஆயிடுது.
சரி.
வலது கால். இடது கால் கொஞ்சம் சரியா இருக்கு. அந்த காலத்தில் 40 வயசு இருக்கும்போது வெயிட் ஓவராக இருந்தேன். அதில் அந்த வெயிட் தாங்க முடியாமல் அது இதாகிடுது. வெயிட் வந்து குறைஞ்சிருந்தா இருந்தான்.
இப்போ ஐயாவுக்கு மோஷன் பிரச்சனை எப்படி இருக்குது?
நல்லா போகும்.
நல்லா போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னுமா உடம்பு குறையணும்? உங்களுக்கு உடம்பு குறையணுமா?
உடம்பு குறையணும்.
சரி, மருந்து கொடுக்குறேன், சாப்பிடுங்க.
69 கிலோ இருக்கேன்.
69 கிலோ, இன்ன வரையும் 8 9 கிலோ, 60 கிலோ வச்சுக்க போதும்.
ஓ ஆ ஆ ஆ ஆ என்னன்னா
10 கிலோ குறைச்சிக்க போதும்.
ஒல்லியாக இருந்துட்டா பிரச்சனை இருக்காது.
கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 கிலோ இருக்கும். நல்லா சாப்பாடு ஆகாரம்லாம் நல்லா எடுக்குதா? ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஆ, நல்லா எடுக்குது.
நல்லா எடுக்குதா?
ஆமாம். ஆ ஆ
ஆகார தீனி எடுக்குது. நல்ல தீவனம் உண்டாகணும், நல்லா இருக்கணும்.
ஆ
பைல்ஸ் உனக்கு இருந்தால் தான் உனக்கு மூலம் வரும். பைல்ஸ் இது உங்களுக்கு அந்த மோஷன் பிரச்சனை இருந்தால் தான் மனிதனுக்கு முக்க முக்க மூலம்டான்னா முக்க முக்க மூலம்.
ஆ ஆமாம். மோஷன் நல்லா தெரியும். ஆமாம்.
ஆமாம், எம்மாத்திரம் உட்காந்துட்டு பாத்திரம் முக்கிட்டே இருக்கே, முக்க முக்க மூலம். அன்னைக்கு சும்மா சொல்லிட்டான், சும்மா சொல்லக்கூடாது இல்லையா?
ஆமாம்.
ஐயா கிட்ட அவங்ககிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்து நீங்கள் உங்கள் விருப்பப்படுத்த கொடுத்துங்க. உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு அந்த என்ன பண்ணி உங்களால் உங்கள் மனசு நான் பண்ணித்தரேன்.
அவர்கிட்ட அதான் அவரு இருங்க ஐயா, இப்போ அவர் தீவனத்துக்கு பார்ப்போம். இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை கட்டி சொல்கிறேன்.
அக்கௌண்ட் ஆகும் அதெல்லாம் ஜிபே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி. ஆ ரைட்.
பண்ணிக்கலாம். நான் உங்களுக்காக அதை செஞ்சு தரேன்.
ஆ ஃபோன் உடனே கட்டி சொல்கிறேன்.
நான் வந்து அங்கேயே வந்து சுத்தமாக உங்களை நான் 2 நாள் வந்து தங்கி இருந்து சிறப்பாகவே அங்கே தங்கி எல்லாம் பண்ணி நானும் மாதாஜி தான் வருவோம்.
ஆ சரி சரி சரி. ஆ
யார் பொம்பளை ஆம்பளை யார் இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் தங்கி இருந்துட்டு எல்லாருக்கும் சரி பண்ணி கொடுத்துட்டு வரோம்.
சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து எல்லாம் ஏமாந்து போவாங்க, அவ்வளோதான். நான் 2 நாள் கனமாக ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது.
<laughs>
நான் ஒரு 2 நாள் இருக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ.
ஏன்னா வர்ற நாளும் அது 3 நாள் கணக்காயிடும்.
<coughs> ஆப்ரேஷன்லாம் இந்த வயசுல சாத்தியம் கிடையாது.
தாங்காதுங்க. ஆப்ரேஷனே பண்ண சரியா வர, ஆப்ரேஷன் பண்ணவங்களாம் போயிடுங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எந்த டாக்டருக்கு அதான் வேலை, அலோபதி டாக்டருக்கு. அம்மா ஐயா ஒன்றும் முடியாது.
ஆ உடனே கத்தி எடுத்துருவாங்க.
அவங்க வந்து பணத்தை நிறையா கட்டி நிறைய பணத்தை கட்டி வேலையை வாங்கி இது வேலையை வாங்கிட்டு படிச்சுட்டு இதை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த பணத்தை சம்பாதிக்கணும், எந்த வகையில் சம்பாதிக்கணும், இப்படி தான் சம்பாதிக்கணும்.
கத்தி எடுத்துட்டு ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம். ஆ
அலோபதியில் சரியான தீர்வு கிடையாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கே தெரியும்.
ஆ சரி.
ஒரு சின்ன நரம்பு தண்டுவட பாதிப்பு L4 L5 பண்ணணும்னா அது பயங்கரமான ஒரு இது.
ஆ
சின்ன நரம்பு கட்டானாலும் அவங்களுக்கு அவ்வளோதாங்க.
ஆமாம்.
அது அவனுக்கு அது அது சரியாக வர்றதில்லை. இப்போ வர்றது லேடிஸு, இப்போ அவங்க பார்த்துருவாங்க.
ஓஹோ.
பார்த்தீங்களா பெரியவருக்கு எப்படி மடுக்கு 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 மடுக்குன்னு.
ம்.
வேற யாராச்சும்
உடம்பு பெருசாக இருக்குது அவருக்கு.
கொடுங்க, அதில் குறைச்சிக்கலாம். அவர் ஹைட்டான மனுஷன், கொடுங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
மூட்டு வந்து தேய்மானம் ஆயிட்டு,
ஆமாங்க, வெறும் பசை அதுங்க, அந்த பசை.
பசை இதாகிடுது.
ஆமாம்,
அதனால் அந்த வலி இருந்துகிட்டு இருக்கு.
சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் அந்த நரம்புங்க.
ஆ
இந்த பின்னாடி தண்டுவளத்தில் தான் பிரச்சனை.
ஆ
அந்த பிரச்சனையால தான் அந்த மூட்டு வலி இதெல்லாம் அந்த காலை அப்படியே இழுக்கிற மாதிரியே இருக்கும். மூட்டு மாத்திரம் இல்லை, காலையே இழுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
முழுசாவே இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வு பின்னாடி அங்கே நவந்துரும்.
ஆ
நவந்துட்டு அப்படின்னு அந்த மாதிரி இந்த வலியெல்லாம் ஏற்படுத்தும். ஐயா ஒரு 3 மாதம் இருக்குமா, 6 மாதம் இருக்குமா ஐயா தொடர்பு கொண்டு?
ஆ 3 மாதம் இருக்கும்.
3 மாதம் இருக்கும்.
ஆமாம்.
ஐயா குழந்தைகள்லாம் இருக்காங்களா?
2 பையனுங்க.
2 பையனுங்க. எல்லாம்
வேலைக்கு போகிறானுங்க கம்பெனியில்.
கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க.
ஆமாம்.
எல்லாம் இது பாண்டிச்சேரியா?
அங்கே சென்னையில் இருக்காங்க.
உங்களுக்கு சென்னை தான் பக்கம்.
ஆ ஆமாம்.
பாண்டிச்சேரியும் கம்பெனிகள்.
நிறைய இருக்குது.
பாண்டிச்சேரி கொஞ்சம் பக்கம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
கல்யாணம்லாம் பண்ணி விட்டுட்டீங்களா?
கல்யாணம்லாம் ஆயிடுச்சு 2 பேருக்குமே. குழந்தையும் இருக்குது 2 பேருக்கு.
ஆமாம்.
தறி ஓடுது. இங்கே முதலியாருங்க இருக்காங்களா? கீழே போயிட்டார்.
எல்லாம் முதலியார் தெருவாங்க. நான் ஒண்டி தான் இங்கே வன்னியர்.
சரி சரி. தறி ஓடிட்டு இருக்கு.
அந்தாண்ட பக்கத்து வீட்டில் இந்த தெருவு.
ஆமாம் ஆமாம். ஹேண்ட்லூமு கரண்ட்டில் ஓடி.
நல்ல மனிதர்கள். என்கிட்ட அவங்ககிட்ட தான் நல்ல மனிதர்.
அவங்கெல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு.
அவங்க வேலையை பார்த்துப்பாங்க.
செங்குந்த முதலியாருங்க.
சில செங்குந்த முதலியார் எல்லாமே முதலியாருங்க.
ஆ தறி அடிப்பாங்க.
நம்மகிட்ட எல்லாம் நல்ல ஒரு மரியாதை, சாமிஜி கிட்ட நல்ல மரியாதையாக இருக்கும்.
ஆ
இது அப்போ அந்த காலத்தில் 70 75ல் கலைஞர் வீட்டில் இது அவங்களுக்கு கோட்ரஸாக கட்டி கொடுத்தது.
ஆ. ஓ ஓ ஓ.
நடுப்புல ஒட்டு இந்தாண்டி ஓடு, அந்த இந்த நடுப்புற ஓட்டெல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டாங்க.
ஆஹா. அதான் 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 அதான்.
அதான்
ஓஹோ, இந்த நெசவாளருக்கு பண்ணி விடுறது புளிக்கு.
நெசவாளருக்காக பண்ணி கொடுத்தது. இந்தாண்டி இந்தாண்டி இவங்க செலவில் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் அந்த இதுதான் எல்லார் வீட்லேயும் ஒரே இந்த தெருவில் இந்த சராகம் 16 வீடு, அந்தாண்ட சராகம் 16 வீடு, 32 வீடு இந்த தெருவில்.
ஆமாம் ஆமாம், புளிக்குப்பாடி. ஆ அதான் அதான். ஆ ஆ. ஓ சரி.
இந்த தெருவில் நிறைய இருக்குது. இது பேர் விஎம்பி நகர்னு பேர். நிறைய.